சித்தர்களாகட்டும் நமது ஆச்சாரியார்களாகட்டும் வாழ்க்கை நிலையாமையை வந்து உணர்த்தியிருக்கிறார். மனித பிறவியோட இழிவுகளை எல்லாம் நமக்கு வந்து சுட்டி பலவாறாக சுட்டி இந்த பிறவியிலிருந்து விடுபட்டு இந்த உடலை பயன்படுத்தி இறைவனை எய்த வேண்டும் என்று சிவதவ நெறியிலே செலுத்த வேண்டும் என்று நமக்கு உபதேசித்திருக்கிறார்கள். அவர்களே வந்து இந்த வாழ்க்கையில் இந்த உடல் பிறவியோட இழிவை எல்லாம் இறைவன் திருமுன்பு விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே நமது நாவுக்கரசர் பெருமான் அவரும் பல இடங்களிலே மனைவிதாய் தந்தை மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்னும் வினைக்குள்ளே விழுந்தெழுந்து வேதனைக்கிடமாகாதே என்று உபதேசித்திருக்கிறார். அவரும் வந்து இறைவனிடம் விண்ணப்பித்திருக்கிறார், பிறருக்கும் உபதேசித்திருக்கிறார். ஆனால் அங்கே தில்லையிலே கொண்டு வந்து அந்த பெருமானுடைய திருநட்டத்தை கண்டவுடன் எல்லா எண்ணமும் அங்கே அவருக்கு போய்விட்டது. வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் என்று சொல்லி குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு காட்சியை கண்டால் இந்த மனித பிறவியே வேணும் எனக்கு வந்து இதற்கு மேல் நான் வந்து அடையப் போவது எதுவுமே இல்லை. ஏனென்றால் இங்கேயே எல்லாமே நான் அடைகிறேன், இங்கேயே அந்த இன்பத்தை அனுபவிக்கிறேன், இதற்கு மேல் நான் அடைய என்னவென்று இருக்கிறது? இப்படிப்பட்ட பெருமானுடைய திருநட்டத்தை காண எனக்கு மனித பிறவியும் வேண்டுவதுதான் ஐயா என்று சொல்கிறார்.